ஹாய், ஹலோ, வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து 10th standard மேத்தமேட்டிக்ஸில் வந்து நம்ம ட்ரிக்னோமெட்ரி பார்த்தோம். அதில் வந்து பயிற்சி 6.1ல் கணக்கு எண் 3 வரைக்கும் பார்த்துருக்குறோம். பயிற்சி 6.1ல் கணக்கு எண் 3 வரைக்கும் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருக்குறோம். இப்போ இந்த வீடியோவில் கணக்கு 4லேருந்து இந்த பயிற்சி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் இருக்கும். So take your time and ஒரு ஒரு கணக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க ஒரு ஒரு கணக்காக பார்க்கலாம். இப்போ புக்ஸில் இருந்த சம் எல்லாமே நாம் அந்த நோட்டில் வந்து எடுத்து எழுதிட்டோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு சம் பார்த்துடலாம். அதாவது சம் நம்பர் 4. சம் நம்பர் 4 பார்த்தோம்னா secant square 6 which is equal to tan power 6 theta plus 3 tan square theta secant square theta plus 1 அப்படின்னு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வரலாம், இல்லை ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வரலாம். Which ever it is, ரெண்டும் ஈக்குவல்னு நம்ம ப்ரூஃப் பண்ணணும், அவ்வளோதான். அப்போ வந்து நம்ம ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துருக்குறோம் இதில். So tan 6 theta plus 3 tan square theta secant square theta plus 1. So அடுத்து பார்த்தோன்னா tan 6 theta அப்படியே கீழே வந்துடுது, ப்ளஸ் 1 வந்து இங்கே எழுதிடுறோம். 3 tan square theta secant square theta அப்படியே வந்துடுது. இப்போது நமக்கு ஆல்ரெடி ஒரு ரிசல்ட் தெரியும், 1 plus tan square theta secant square தீட்டான்னு தெரியும். So 1 plus tan 6 theta secant 6 தீட்டான்னு எழுதிடுறோம். ப்ளஸ் 3 tan தீட்டானாலே sin by cos. அப்போது tan ஸ்கொயர்னா sin square by cos square is secant square theta. அடுத்தது இந்த சேம் அப்படியே கீழே வந்துடுது, ப்ளஸ் 3. இப்போ 1 பை காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு இருக்குது. அப்போ டிவைடில் காஸ் ஸ்கொயர் தீட்டா இருந்தால் அது secant square theta. Sine square theta அப்படியே இருக்குது. 1 பை காஸ் ஸ்கொயர் தீட்டாவை சீக்கன் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிடுறோம். இங்கே ஒரு சீக்கன் ஸ்கொயர் தீட்டா இருக்குது. Next secant 6 theta plus 3 sine square theta secant square into secant square secant 4 theta. இங்கே சீக்கன் 6 இருக்குது இந்த டேர்மில், இங்கே சீக்கன் 4 இருக்குது. ஸோ சீக்கன் 4 வந்து காமனாக வெளியில் எடுத்துடுறோம். இதில் ரிமைனிங் வந்து secant square theta plus 3 sine square theta bracket secant 4 theta secant square theta அப்படியே இருக்கும், ப்ளஸ் 3 அப்படியே இருக்கும். சைன் ஸ்கொயர் தீட்டாவுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம், 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதலாம். இந்த மாதிரி புதுசு புதுசாக வரும்பொழுது எப்படி வருது நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. எல்லாமே ரிசல்ட் தான். இப்போ வரைக்குமே நம்ம வந்து ஒரு 6 to 7 result தான் இதில் பார்த்துருக்குறோம். அதை அப்படியே பை ஹார்ட் மெமரி பண்ணிக்கணும். Sine square theta plus cos square theta which is equal to 1ன்ற ரிசல்ட்லேருந்து தான் சைன் ஸ்கொயர் தீட்டாவுக்கு பதிலாக 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதுகிறோம்.
அடுத்தது சீக்கன் 4 தீட்டா அப்படியே வந்துடுது கீழே. சீக்கன் ஸ்கொயர் தீட்டா அப்படியே இருக்குது. இந்த 3யை வந்து உள்ளே எடுத்துகிட்டு போய் மல்டிபிள் பண்ணுறோம். 3 into 1 3, plus into plus plus, plus into minus minus, 3 cos square theta multiple பண்ணி எழுதிட்டோம். நெக்ஸ்ட் அப்படியே சேம் ஃபாலோ ஆகிடுது. 3 மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவுக்கு பதிலாக என்ன செய்யலாம்? 1 பை சீக்கன் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிடுறோம். இப்போது இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம், மூணு டேர்முக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். இங்கேயும் சீக்கன் ஸ்கொயர் தீட்டா தான் வரும். ஸோ இதை சீக்கன் ஸ்கொயர் தீட்டாவில் மல்டிபிள் பண்ணும்போது secant 4 theta plus 3 secant square theta minus, இங்கே ஆல்ரெடி சீக்கன் ஸ்கொயர் தீட்டா தான் இருக்குது, இந்த 3 அப்படியே வந்துடும். நெக்ஸ்ட் சீக்கன் 4 தீட்டா அப்படியே நமக்கு ஃபாலோ அப் ஆகிட்டே இருக்குது. Secant 4 theta plus 3 secant square theta minus 3 divide by secant square theta. Secant 4 theta, இதுலேருந்து சீக்கன் ஸ்கொயர் தீட்டாவை வெளியில் எடுத்துடுறோம். சீக்கன் ஸ்கொயர் ரிமைனிங் இருக்கும், ப்ளஸ் 3 மைனஸ் 3, இதையும் இதையும் கேன்சல் பண்ணிடுறோம். ரிமைனிங் வந்து secant 4 theta secant square theta plus 3 minus 3 cancel ஆகிடுது. ஸோ அதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும்போது secant 6 theta which is equal to left hand side. ஒரு டேர்ம் கூட மிஸ் ஆகாத ஒரு ஒரு டேர்மும் நாம் வந்து எடுத்து எழுதி கேன்சலேஷன் பண்ணணும். இதில் வந்து ரெண்டு மூணு ரிசல்ட்டுங்க. அங்கே ஒரு ரிசல்ட் அப்ளை பண்ணியிருக்கோம், இங்கே ஒரு ரிசல்ட் அப்ளை பண்ணியிருக்கோம், இங்கே ஒரு ரிசல்ட் அப்ளை பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல ஒன்று அப்ளை பண்ணியிருக்கோம். சம் நம்பர் 4ல் second subdivision.
இந்த டவுட்டா?
4 subdivision 2, sin theta plus secant theta whole square plus cos theta plus cosecant theta whole square which is equal to 1 plus secant theta plus cosecant theta whole square. இதை பார்த்து நமக்கு வந்து அந்த ஃபார்முலா ஞாபகம் வந்துடணும். A plus b whole square, a plus b whole square, a plus b whole square, அந்த ஃபார்மேட்டில் நம்ம வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுத போகிறோம். So a plus b whole square அப்படின்னு வச்சுக்கிட்டு ஏ ஸ்கொயர் அந்த ஃபார்மேட்டில் எழுதுகிறோம். Sin square theta plus cos square secant square theta, sorry, secant square theta 2 sin theta secant theta, a square plus b square plus 2ab. அதே மாதிரி இந்த term cos square theta plus cosecant square theta plus 2 cos theta cosecant theta. அடுத்தது இந்த சைன் ஸ்கொயர் தீட்டா இந்த காஸ் ஸ்கொயர் தீட்டா ஒன்றா எழுதுகிறோம், plus secant square theta cosecant square theta ஒன்றா எழுதுகிறோம். ஒன்றானா என்ன, பக்கத்தில் பக்கத்தில் எழுதுகிறோம், அவ்வளோதான். Plus 2 sin theta secant theta 2 cos theta cosecant theta. ரெண்டுத்துல என்ன இருக்குது? 2 இருக்குது. அந்த 2வை என்ன செஞ்சிடறோம்? காமனாக வெளியில் எடுத்துட்டு sin theta secant theta plus cos theta cosecant theta ப்ராக்கெட்குள்ளே எழுதிடுறோம். ஆல்ரெடி நமக்கு ரிசல்ட் தெரியும். Sin square theta cos square தீட்டானா 1. இந்த ஸ்டெப்பை ஒமிட் பண்ணிடுங்க. Secant square theta cosecant square theta அதை அப்படியே கீழே கொண்டு வந்துடுறோம். இங்கே வந்து இந்த டேர்ம் வந்து அப்படியே கீழே வந்துடுது. அப்போ வரும்பொழுது என்னவாகுது? சைன் தீட்டா சைன் தீட்டாவாக இருக்குது. சீக்கன் தீட்டாவை நம்ம என்னவா எழுதுகிறோம்? 1 பை காசுன்னு எழுதுகிறோம். ப்ளஸ் காஸ் காசாகவே இருக்குது. கொசிக்கனை வந்து 1 பை சைன் அப்படின்னு எழுதுகிறோம். நெக்ஸ்ட் வந்து sin square plus cos square ஒன்னுன்றது நமக்கு தெரியும். Secant square plus cosecant square plus 2 into sin by cos, sin theta by cos theta plus cos theta by sin theta.
அடுத்தது 1 plus secant square theta plus cosecant square theta plus 2 அப்படியே வந்துடுது. இது ரெண்டுத்துக்கும் LCM எடுக்கிறோம். Cos theta into sin theta LCM. So இதை சைனால் மல்டிபிள் பண்ணுறோம், அப்போ இதையும் பண்ணுறோம் sin square theta plus இதை காசால் மல்டிபிள் பண்ணுறோம். ஸோ இதையும் காசால் மல்டிபிள் பண்ணும்போது cos square theta. அடுத்து 1 அப்படியே வந்துடும். இந்த டேர்ம் எல்லாம் அப்படியே வந்துடும். Plus 2 into sin square theta plus cos square theta which is equal to 1 divided by cos theta into sin theta. அடுத்து 1. இப்போது இந்த 1 by cos theta 1 by sin thetaன்னு இதை எழுதலாம். இது வந்து ஆக்சுவலாக மல்டிபிள் இருக்குது. 1 by cos theta into 1 by sin thetaன்னு எழுதலாம். 1 by cos theta அப்படின்றது secant theta, 1 by sin theta அப்படின்றது cosecant theta. ஓகேவா? அப்போது இது எப்படி எழுதலாம்? 2 secant theta cosecant thetaன்னு எழுதலாம். 1 by cos secant எழுதலாம், 1 by sin cosecant எழுதலாம். இப்போ இந்த ஃபார்மேட் பார்த்தோன்னா a square plus b square plus 2ab அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ அப்போ a plus b whole the square, secant plus cosecant whole the square, 1 plus secant theta plus cosecant theta whole the square, which is right hand side proof. Sum number 5, secant 4 bracket 1 minus sin 4 theta minus 2 tan square theta which is equal to 1 அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கிறோம். Secant 4 theta 1 minus sin 4 theta minus 2 tan square theta. Secant 4 theta இது வந்து a square minus b square அப்படின்ற ஃபார்மேட்டில் இருக்குது. A ஸ்கொயர்னா என்ன? 1 ஸ்கொயர். B ஸ்கொயர்னா என்ன? Sin square theta squared, sin square theta squared. அப்போ a square plus b square. இப்போ a plus b into a minus b அப்படின்னு எழுதிக்கிறோம். A plus b into a minus பின்னு எழுதிக்கிறோம். மைனஸ் 2 tan square theta அப்படியே வந்துடுது கீழே. அடுத்தது secant 4 தீட்டாவை எப்படி எழுதலாம்? 1 by cos 4 தீட்டான்னு எழுதலாம். இப்போது 1 plus sin square theta அப்படியே இருக்குது. 1 minus sin square தீட்டானா cos square தீட்டான்னு அர்த்தம். மைனஸ் 2 tan தீட்டாவை எப்படி எழுதலாம்? sin by காஸ்ன்னு எழுதலாம். tan ஸ்கொயர்ன்றதால sin square by cos ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். இப்போது சிம்பிளிஃபை பண்ணிடலாம். cos square theta cos 4ல் ஸ்கொயர் போய்டும், இப்போ ஸ்கொயர் தான் இருக்கும். இங்கே மீதி டேர்ம் வந்து 1 plus sin square theta divided by cos square theta இங்கே இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கிறோம். Minus 2 sin square theta by cos square theta. ரெண்டுத்துலையுமே denominator சேமாக இருக்குது. அப்போது cos square தீட்டாவை போட்டுட்டு 1 plus sin square theta minus 2 sin square theta. இப்போது இங்கே ஒரு sin square theta plus, இங்கே ரெண்டு sin square theta minus. அப்போ பெருசுலேருந்து சின்னதை லெஸ் பண்ணிடுவோம். பெருசோட சைனை போட்டுருவோம். ரெண்டில் ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்று, பெருசோட சைன் மைனஸ், மைனஸை போட்டுக்கிறோம். இந்த 1 அப்படியே வந்துடுது. இதில் இதை லெஸ் பண்ணால் minus sin square theta divided by cos square theta. நமக்கு தெரியும் 1 மைனஸ் sin square தீட்டானா cos square theta. இதுக்கு பதிலாக இதை போடுறோம். இது இதையும் கேன்சல் பண்ணோன்னா நமக்கு ரைட் ஹேண்ட் சைட் ப்ரூவ் ஆகிடும். ரொம்ப சிம்பிள் சம் இது.
Sum number 5ல second subdivision, cot theta minus cos theta divided by cot theta plus cos theta which is equal to cosecant theta minus 1 divided by cosecant theta plus 1. இந்த சம்மை வந்து நம்மளால் ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு எல்லாமே தெரியும். அதாவது காட் அப்படின்னாலே காஸ் பை சைன் அப்படின்றத நமக்கு தெரியும். அதான் இதில் செய்ய போகிறோம். சம் அப்படியே எழுதிக்கிறோம். Cot theta minus cos theta by cot theta plus cos theta. Cot இருக்கிற இடத்துல காஸ் பை சைனுன்னு போட்டுக்கிறோம். அடுத்தது மேலே இருக்கிறது ஒரு டேர்ம், அதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். கீழே இருக்கிறது ஒன்று, அதுக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். இப்போ மேலே இருக்கிறதுல பார்த்தோம்னா இங்கே சைன் தீட்டா இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா சைன் தீட்டா, காசு அப்படியே வந்துடும். மைனஸ் கீழே சைன் தீட்டாவால் மல்டிபிள் பண்ணுறதால இதையும் சைன் தீட்டாவால் மல்டிபிள் பண்ணுவோம். அப்போ காஸ் தீட்டா சைன் தீட்டான்னு வரும். ஸோ நம்ம வந்து நியூமரேட்டருக்கும் தனியாக எல்சிஎம் எடுக்கிறோம், டினாமினேட்டருக்கும் தனியாக எல்சிஎம் எடுக்கிறோம். பகுதிக்கும் எடுக்கிறோம், தொகுதிக்கும் எடுக்கிறோம். சரியா? இப்போ இங்கேயும் வந்து கீழே ஒன்று இருக்குது. அப்போ இதை சைன் தீட்டாவால் மல்டிபிள் பண்ணுவோம். அப்போ இதையும் பண்ணுறோம். அப்போ என்ன வருது நமக்கு? Cos theta plus cos theta sine theta by LCM வந்து சைன் தீட்டா. இப்போ ஈஸியாக நம்ம வந்து என்ன பண்ணிடலாம்? கிராஸ் செக் பண்ணிடலாம். அதாவது இந்த டேர்ம் அப்படியே இங்கே எழுதிடுறோம். தொகுதியில் இருக்கிறத அப்படியே இங்கே எழுதிட்டு கீழே பகுதியில் இருக்கிறது என்னவா மாறும்? தலைகீழாக மாறும், பெருக்கல் ஆகும். பெருக்கல் போட்டு இது வந்து மேலே போய்ட்டு இது கீழே வந்துடும். எழுதிட்டோமா? அடுத்தது என்ன செய்கிறோம்? இது மேலே இருக்குது, இது கீழே இருக்குது. Sine theta sine theta strike out பண்ணிடலாம். ரிமைனிங் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிட்டோம். எழுதின பிறகு காசை பொதுவாக வெளியில் எடுத்துடுறோம். இதுலேருந்து காசை வெளியில் எடுத்துட்டோம்னா இங்கே ஒன்று இருக்கும், மைனஸ் சைன் தீட்டா. இதுலேருந்து காசு எடுத்துட்டோம்னா ஒன் ப்ளஸ் சைன் தீட்டா. இப்போ காசு காசு அடிச்சிடுறோமா? One minus sine theta by one plus sine theta. அப்புறம் இதன் பிறகு என்ன செய்யலாம்? நமக்கு தேவை வந்து கொசிகனில் தான் கேட்குறாங்க ஆன்சர். அப்போ இதன் பிறகு என்ன செய்யலாம்? ஒன் பை சைன் தீட்டா வந்து எப்படி எழுதலாம்? ஒன் பை கொசிகன் தீட்டான்னு எழுதலாம். இது மேலே இருக்கிற டேர்மை மட்டும்தான் இப்படி எழுதியிருக்கோம். அடுத்து பகுதி இந்த டிவைடட் பை கீழே இருக்க டேர்மை இப்படி எழுதணும். அதாவது ஒன் ப்ளஸ் சைன் தீட்டாவை எப்படி எழுதலாம்? ஒன் பை கொசிகன் தீட்டான்னு எழுதலாம். இப்போ மீண்டும் என்ன செய்கிறோம்? இந்த டேர்முக்கும் இந்த டேர்முக்கும் எல்சிஎம் எடுத்தால் கொசிகன் தீட்டா வருது. அப்போ இங்கே கொசிகன் தீட்டா வரும், மைனஸ் ஒன். இது தொகுதி. அதே மாதிரி இதுக்கு ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுத்தோம்னா கொசிகன் தீட்டா, இங்கே கொசிகன் தீட்டா வரும், ப்ளஸ் ஒன். இது பகுதி. இப்போ மீண்டும் என்ன செய்கிறோம்? தொகுதியை எழுதிட்டு இது ரெண்டும் டிவைடில் இருக்குது. ஸோ அப்போ மல்டிபிள் போட்டு இதை வந்து தலைகீழாக எழுதுவோம். கீழே இருக்கிறது மேலே போகும், மேலே இருக்கிறது கீழே வரும். அந்த மாதிரி எழுதின பிறகு cosecant theta cosecant theta strike out பண்ணிடுறோம். ரிமைனிங் நமக்கு இருக்கிறது cosecant theta minus one divided by cosecant theta plus one. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர், ரைட் ஹேண்ட் சைடு.
Sum number 6, subdivision 1. Sin A minus sin B divided by cos A plus cos B plus cos A minus cos B divided by sin A plus sin B, which is equal to 0. இது ரெண்டையும் நம்ம வந்து ஆட் பண்ணோம்னா 0 வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டுக்கு ரெண்டுத்துக்குமே எல்சிஎம் எடுக்கணும். இங்கே cos A cos B இருக்குது, இங்கே sin A sin B இருக்குது. அப்போ ரெண்டுமே நம்ம வந்து என்ன செஞ்சுருவோம்? மல்டிபிள் பண்ணுவோம். அப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் வந்துடும். Cos A cos B இங்கே இருக்குது. அப்போ இதை என்ன செய்வோம்? Sin A sin B ஆல மல்டிபிள் பண்ணுவோம். அப்போ இதை என்ன செய்வோம்? Sin A sin B ஆல மல்டிபிள் பண்ணுவோம். இதை எழுதிட்டோமா? ப்ளஸ் இந்த டேர்ம் அப்படியே எழுதிட்டு இதை cos A cos B ஆல மல்டிபிள் பண்ணுவோம். அதனால் இதை என்ன செய்கிறோம்? Cos A cos B ஆல மல்டிபிள் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு டினாமினேட்டரில் இருக்கிறத அப்படியே வச்சுக்கிறோம். Cos A plus cos B into sin A plus sin B இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தோம்னா மல்டிபிள் பண்ணுறோம். எப்படின்னா sin A sin A sin squared A. இதை அப்படியே ஃபுல்லாக போட்டுடலாம். இதில் என்ன பண்ணியிருக்கிறாங்க? Sorry, A minus B into A plus B அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. நான் கூட லைன் போட்டு காட்டிட்டேன். A minus B into A plus B ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ நமக்கு என்ன வரும்? A square minus B square. அடுத்து இந்த ப்ளஸ் அப்படியே வந்துடுது. இதுவும் அந்த ஃபார்மேட் தான். A plus B into A minus B. அப்போது A square minus B square. அடுத்தது என்ன செய்கிறோம்? Sin square A plus cos square ஏன்னு இங்கே எழுதுகிறோம். அடுத்தது இது minus sin square B minus cos square B. மைனஸை பொதுவாக வெளியில் எடுத்துட்டு sin square B plus cos square பின்னு எழுதுகிறோம். நமக்கு தெரியும் இதோட வேல்யூ 1, மைனஸ் இதோட வேல்யூவும் 1. அது வரைக்கும் என்ன செய்யுது? டினாமினேட்டரில் இருக்கிறது அப்படியே வந்துட்டே இருக்குது. அதில் எந்த சேஞ்சும் இல்லை. 1 minus 1 0, 0 divided by anything 0. So right hand side நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம்? ப்ரூஃப் பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிள் சம். இந்த மல்டிப்ளிகேஷனில் போட்டுட்டு இந்த அல்ஜிப்ரிக் ஃபார்முலா கொண்டு வந்துட்டாலே நமக்கு ஆன்சர் வந்துடும். சிக்ஸ்த்து சம்மில் subdivision 2, sin cube A plus cos cube A by sin A plus cos A plus sin cube A minus cos cube A by sin A minus cos A, which is equal to 2 அப்படின்னு ப்ரூஃப் பண்ணணும். இங்கே எழுதியிருக்கிறோம் பாருங்கள், using formula a cube plus b cube equal to a plus b into a square minus ab plus b square. இந்த ஃபார்முலா படி Sin cube A plus cos cube ஏவை நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ணுறோம். A plus b into a square minus ab plus b square. பகுதியில் இருக்கிறது அப்படியே வந்துடுது. இந்த ப்ளஸ் அப்படியே போட்டுக்கிறோம். இதே ஃபார்முலா படி இதை என்ன செய்கிறோம்? நம்ம விரித்து எழுதுகிறோம். இங்கே ஏ கியூப் ப்ளஸ் பி கியூபா? இது என்னது? A cube minus b cube. அப்போ என்ன வரும்? A minus b, a square plus ab plus b ஸ்கொயர்னு வரும். ஸோ உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் ஏபி யூஸ் பண்ணுறேன். பட் சைன் காஸ் வச்சு தான் நம்ம என்ன செய்யணும்? எழுதணும் தெளிவாக. இந்த பகுதியில் இருக்கிறதும் இங்கே கரெக்டாக வந்துடும். அடுத்தது என்ன செய்கிறோம்னா சிம்பிளிஃபிகேஷன் தான். இப்போது சைன் ஏ காசு எங்கே இருக்குது? சைன் ஏ காசு எங்கே இருக்குது? ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். Sine A minus cos A, sine A minus cos A strike out பண்ணிடலாம். ரிமைனிங் இருக்கிறத என்ன செஞ்சிடலாம்? எடுத்து எழுதிடலாம். Sine squared A minus sine A cos A plus cos squared A plus sine squared A plus sine A cos A plus cos squared A. ஒரு டேர்ம் கூட மிஸ் ஆகாத என்ன செஞ்சாச்சு? எடுத்து எழுதியாச்சு எல்லாத்தையும். அடுத்தது இதுலேருந்து நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணிடலாம். Plus sine A cos A minus sine A cos A strike பண்ணிடலாம். இப்போது sine squared A cos squared A, sine squared A cos squared A, மொத்தம் sine squared A cos squared A, sine squared A cos squared A ரெண்டு இருக்குது. இப்போ டூ சைன் டூ எடுத்துடுறோம். Sine squared A plus cos squared A ரெண்டு இருக்குது. Two sine squared A, two cos squared A. அப்போ டூ எடுத்துட்டோம்னா இதோட வேல்யூ நமக்கு ஒன்று. Two into one two. So இந்த ஒரு அல்ஜிப்ரா ஃபார்முலா தெரிஞ்சாலே இந்த சம்மை ஈஸியாக நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணிடலாம். செவன்த் சம்மில் first subdivision, sine theta plus cos theta which is equal to root 3 எனில் tan theta plus cot theta which is equal to 1 அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு இது வேல்யூனா இதுக்கு இது வேல்யூவா அப்படின்னு நம்மளை காட்ட சொல்லியிருக்காங்க. நம்ம இதுலேருந்து தான் ஒரு ரிசல்ட் கொண்டு வர போகிறோம். அதன் பிறகு அதை வச்சு தான் இந்த ரிசல்ட் கொண்டு வர போகிறோம். ஸோ கிவன் என்னன்னா நமக்கு sine theta plus cos theta which is equal to root 3 அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? ஸ்கொயர் போத் சைட்ஸ், ரெண்டு பக்கமும் நம்ம ஸ்கொயர் பண்ணுறோம். ஸ்கொயர் பண்ணும்போது a plus b whole the squared அந்த ஃபார்மேட்டுக்கு நமக்கு கிடச்சிடுது. ப்ளஸ் ரூட் 3 த ஸ்கொயர்ட் வெறும் 3 தான் வரும். ஸோ இங்கே போட்டிருக்க பாருங்க, யூசிங் ஃபார்முலா, இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி இந்த மாதிரி எக்ஸ்பெண்ட் பண்ணுறோம். A square plus 2 ab plus b square which is equal to root 3 square பண்ணோம்னா வெறும் 3. So sine square theta cos square theta 2 sine theta cos theta which is equal to 3. இப்போது இதோட ரிசல்ட் வந்து நமக்கு தெரியும் 1 plus 2 sine theta cos theta equal to 3. இப்போ 2 சைன் தீட்டா காஸ் தீட்டாவை இங்கே வச்சுக்கிட்டு இந்த ப்ளஸ் 1 இந்த பக்கம் போனால் மைனஸ் 1. அப்போது 3 மைனஸ் 1 என்ன வந்துடுது நமக்கு? 2 வந்துடுது. ஸோ அடுத்தது மீண்டும் என்ன செய்கிறோம் நம்ம? 2 வந்துடுதா? இங்கே 2 sine theta cos theta, இங்கே 2 இருக்குது. அப்போ 2 2 என்ன செஞ்சிடறோம்? கேன்சல் பண்ணிடுறோம். அப்போ இங்கே 1 வரும். அப்போது sine theta cos theta equal to 1 அப்படின்றது நம்ம அவங்க கொடுத்துருக்க கிவன்லேருந்து நாம் இதை கொண்டு வந்திருக்கிறோம்.
அடுத்தது என்ன கேட்குறாங்கன்னா, tan theta cot theta ஒன்னா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம என்ன செய்கிறோம்? டேனை வந்து சைன் பை காசுன்னு எழுதலாம். காட்டை வந்து காஸ் பை சைன் எழுதலாம், ஈக்குவல் டு 1. இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுக்கிறோம். Cos theta sine theta cross multiplication பண்ணுறோம். Sine square theta plus cos square theta equal to 1. இப்போ நமக்கு இதோட வேல்யூ தெரியும், 1. அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்? 1 by cos theta sine theta which is equal to 1. இப்போது நமக்கு ஆல்ரெடி என்ன தெரியும்? Cos theta into sine theta equal to 1ன்னு நம்ம டிரைவ் பண்ணியிருக்கோம். அவங்க கொடுத்துருந்ததுலேருந்து நம்ம டிரைவ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அப்போ இதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம்? 1 போடலாமா? அப்போ which is equal to என்ன ஆகிடுது? 1 ஆகிடுது. ஸோ என்ன செஞ்சாலும் இங்கே நமக்கு ஆன்சர் என்ன வந்துடுது? 1 வந்துடுது. அப்போது ரைட் ஹேண்ட் சைடு வந்து நம்ம என்ன செஞ்சிட்டோம்? ப்ரூஃப் பண்ணிட்டோம். அப்படி இல்லாமல் கூட என்ன செய்யலாம்? நம்ம டிரைவ் பண்ண ரிசல்ட்டை கொண்டாந்து இங்கே போடாமல் இதை அப்படியே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். காஸ் தீட்டா சைன் தீட்டா இங்கே போயிடும். இங்கே ஈக்குவல் டு 1 வந்துடும். அதன் பிறகு அதோட வேல்யூ என்ன? 1. அப்படி போட்டாலும் நமக்கு என்ன வந்துடுது? 1 வந்துடுது. அதான் நம்ம என்ன செஞ்சாலும் கடைசியாக நமக்கு 1 வந்துடுது. அவங்க கொடுத்துருக்கிறதுலேருந்து நாம் ஸ்கொயர் பண்ணி ஒரு ரிசல்ட் கொண்டு வரோம். அதை மீண்டும் அவங்க கேட்டிருக்கிறதுல நம்ம கொண்டு வந்ததை சப்ஸ்டியூட் பண்ணி இந்த ஆன்சர் கொடுக்குறோம். செவன்த் சம்மில் second subdivision, root 3 sine theta minus cos theta equal to 0 அப்படின்றத அவங்க கொடுத்துட்டாங்க. அப்படின்னா tan 3 theta equal to 3 tan theta minus tan cube theta divided by 1 minus 3 tan square theta தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இது ஸ்டாண்டர்டான ஃபார்முலா. ஸ்டாண்டர்டான ஃபார்முலா இது. இதுவும் இதுவும் ஈக்குவல் தானான்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதை கண்டுபிடிக்கணும், அடுத்தது இதை கண்டுபிடிக்கணும். இதோட ஆன்சரும் இதோட ஆன்சரும் ஈக்குவலாக இருந்தால் ஈக்குவல் தான் அப்படின்னு அர்த்தம். இதை கண்டுபிடிக்கவும் இதை கண்டுபிடிக்கவும் ரெண்டும் ஈக்குவல் தான் சொல்லவும் அவங்க நமக்கு இதை கொடுத்துருக்குறாங்க. Root 3 sine theta minus cos theta equal to 0 அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு இதை யூஸ் பண்ணி அதுலேருந்து தீட்டாவை கண்டுபிடிக்கிறோம். அதன் பிறகு அந்த தீட்டாவை எடுத்துகிட்டு வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணி தான் ரெண்டும் ஈக்குவலான்னு காட்ட போகிறோம். So given root 3 sine theta minus cos theta equal to 0. Root 3 sine theta இங்கே இருக்குது, மைனஸ் காஸ் தீட்டா ஈக்குவல் டு அந்த பக்கம் ப்ளஸ் காஸ் தீட்டா. மீண்டும் இந்த காஸ் தீட்டா இங்கே வந்துடுது. இந்த ரூட் 3 வந்து இந்த பக்கம் போயிடுது. இப்போ மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறது இங்கே போகும்போது டிவைடில் போகுது. இப்போ sine theta by cos theta tan theta 1 by root 3. இப்போ டேன் தீட்டாவுக்கு எந்த வேல்யூக்கு 1 பை ரூட் 3 வரும்? டேன் 30 டிகிரிக்கு தான் வரும். அப்போ தீட்டாவோட வேல்யூ என்ன? 30 டிகிரி. அவங்க கொடுத்த கிவன்லேருந்து நாம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? தீட்டாவோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது மைனஸ் காசு இங்கே வந்தால் ப்ளஸ் காசு, இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்க ரூட் 3 இங்கே வந்தால் டிவைடில் வரும். இந்த காஸ் தீட்டா இங்கே டிவைடில் வரும். சைன் பை காஸ்னால் டேனு, டேன் தீட்டானா 1 பை ரூட் 3. ட்ரிக்னோமேட்ரியில் எந்த ஆங்கிளுக்கு 1 பை ரூட் 3 வரும்னா டேன் 30 டிகிரிக்கு தான் 1 பை ரூட் 3 வரும். அப்போ தீட்டாவோட வேல்யூ 30 டிகிரி.
அதன் பிறகு என்ன செய்கிறோம்? தீட்டாவுக்கு 30 டிகிரின்னு சப்ஸ்டியூட் பண்ணி அவங்க கொடுத்துருக்கிற ஃபார்முலா ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கான்னு காட்டுறோம். இப்போ tan 3 தீட்டாவை எடுத்துக்கிறோம். இதான் அவங்க ப்ரூஃப் பண்ண சொன்னது. இதை எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம tan 3 தீட்டாவுக்கு பதிலாக 30 போடுறோம். Tan 90 வருது. Tan 90னா இன்ஃபினிட்டிவ், அன்டிஃபைன்டு. இது கொண்டு வந்தாச்சு. அடுத்து ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கிறோம். ஃபுல்லாக 3 tan theta minus tan cube theta by 1 minus 3 tan square theta. 3 tan தீட்டாவுக்கு பதிலாக 30 டிகிரி மைனஸ் தீட்டா இருக்கிற இடத்துலலாம் 30 டிகிரி போடுறோம். 30 டிகிரி போட்ட பிறகு என்ன ஆகிடுது? Tan 30 ஆகிடுதா? Tan 30யோட வேல்யூ என்ன? 1 by root 3. Tan 30யோட value என்ன? 1 by root 3 whole the cube. Tan 30யோட value என்ன? 1 by root 3 whole the square. அதன் பிறகு நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணுறோம். 3யை எப்படி எழுதலாம்னா ரூட் 3 இன்ட்டு ரூட் 3ன்னு எழுதலாம். Into 1 by root 3 minus 1 by root 3யை cube பண்ணோம்னா 3 ரூட் 3 வரும். Divided by 1 minus 3 root 3யை square பண்ணால் 3 மட்டும் வரும். இப்போ இங்கே தான் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறோம். 3 3 கேன்சல் ஆகிடும். அப்போ இங்கே 1 இருக்கும். 1 மைனஸ் 1, இந்த பாருங்கள், 1 மைனஸ் 1 0 ஆகிடும். Anything by 0 infinitive, undefined. So அவங்க ப்ரூஃப் பண்ண சொன்னது இது. இதுக்கும் அன்டிஃபைன்டு வந்துருச்சு. இந்த சைடுக்கும் என்ன வந்துச்சு? அன்டிஃபைன்டு வந்துருச்சு. So left hand side equal to right hand side. இன்னும் 8, 9, 10 மூணு சம்ஸ் இருக்குது. அதாவது 5 சம்ஸ் இருக்குது. அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.